வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கான கேள்வி, I think it is very important question. அதாவது மாயையை மாயா என்று முழுமையாக உணர்ந்து அனுபவித்தால் சுகம் அதிகமா, அல்லது மாயையை உண்மை என்று நம்பி அனுபவித்தால் சுகமா அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கு உதாரணமா இப்போ ஒரு நடிகன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, அந்த நடிகன் வந்து ஒரு வேஷம் போடுறான். அந்த வேஷம் அப்படிங்கிறது மாயான்னு அவனுக்கு நல்லா தெரியும், வேஷம் உண்மை இல்லைன்னு நல்லா தெரியும். அப்போ அந்த வேஷம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த வேஷத்தை என்ஜாய் பண்றதுக்காக அந்த வேஷம் போட்டு ஒரு நாடகத்தை நடிக்கிறான். இப்போ அந்த நடிகன் சந்தோஷப்படுவான் அப்படின்னா அது எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கும்? அல்லது அந்த கதாபாத்திரமாகவே மாறிவிடுவது. இப்போ ஒரு காதலன் காதலியாக காதலன் காதலி நடிக்கணும் அப்படின்னு சொன்னா, நிஜமாவே அவன் காதலித்தால் அவனுக்கு சுகம் அதிகமா, பொய்யாக காதலிப்பது போல் நடித்தால் சுகம் அதிகமா அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இது ஏன் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை, அடிக்ஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அடிக்ஷன் தான் ரூட் காஸ் ஃபார் ஆல். எல்லா உலகத்துல உள்ள எல்லா பிரச்சனைக்கும் வந்து அடிக்ஷன் தான் காரணம் அப்படிங்கிறோம். இந்த உலகத்தை மாயையாக புரிந்து கொண்டா ஆட்டோமேட்டிக்கா ஆசை வந்து இல்லாம போயிடும். ஆசைங்கிறது சுத்தமா நமக்கு இருக்காது. ஆனா இதை மாயை என்று ஏற்றுக்கொள்ள நம் மனம் மறுக்கிறது. உண்மை என்று நினைக்கும் வரைக்கும் தான் அதுல ஒரு கிக் இருக்கும், அதுல ஒரு த்ரில் இருக்கும், அதுல ஒரு சேலஞ்ச் இருக்கும், அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். மாயை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா அதுல என்ன இருக்குது, என்ன ஒரு கிக்குமே இருக்காது. 1,00,000 ரூபாய் எனக்கு லாட்ரி டிக்கெட்ல விழுந்ததுன்னா ரியல்லா விழுந்தாதானங்க கிக்கு. நீங்க வந்து பொய்யா விழுற மாதிரி நினைச்சுக்கோ அப்படின்னு சொன்னா அதுல என்னத்தை அனுபவிக்க முடியும்? எல்லாமே ரியலிஸ்டிக்கா இருக்கணும் அப்படின்னு நினைக்க தோணுது நமக்கு. எந்த அளவுக்கு நினைக்க தோணுதுன்னா தெரியுது, ரியலிஸ்டிக்கா நினைச்சா சுகமும் இருக்கும் துக்கமும் இருக்கும்னு தெரியுது. ஆனாலும் பரவாயில்லப்பா, துக்கத்தை அனுபவிச்சாலும் பரவாயில்லப்பா, ரியலிஸ்டிக் சுகம் எனக்கு வேணும்பா என்றுதான் நம் மனம் நினைக்கின்றதே தவிர மாயையிலே வந்து இருக்கின்ற சுகத்தை அனுபவிக்க தயாராக இல்லை. மாயை மாயையா புரிஞ்சுக்கிட்டு நீ அனுபவி அப்படின்னு சொன்னா, மாயான்னு புரிஞ்சுக்கிட்டா அதுல என்ன மண்ணாங்கட்டி கிக் இருக்கு? சுகமும் இருக்காது துக்கமும் இருக்காது, மரக்கட்ட மாதிரி வாழ வேண்டியது இருக்கும். அது வேணாங்க, எனக்கு துக்கம் வந்தாலும் பரவாயில்லைங்க, சுகம் வேணுங்க. அப்ப ரியலிஸ்டிக்கா இருந்தா தானேங்க முடியும் என்ற ரீதியில் தான் நம் மனம் அதிகமாக சிந்திக்கிறதோ என்று நான் நினைக்கின்றேன். அதனாலதான் நமக்கு அடிக்ஷன்ல விட்டு மனசு வெளியே வரவே தயங்கிட்டு இருக்கு. அப்ப புரியணும், என்ன புரியணும் அப்படின்னா 100% மாயா அப்படிங்கிற ஒரு முழுமையான புரிதல்ல இருந்தா மட்டும்தான் நமக்கு பேரானந்தம் என்பது கிடைக்கும் அப்படின்னுட்டும், மாயையில சிக்கிட்டு அந்த ரியலிஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது உண்மையில பயங்கரமான துக்கம் அப்படின்னுட்டும் புரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா ரொம்ப ஈஸியா நம்ம மாயா ஃபீல்ட்ல இருந்துகிட்டு செமையா என்ஜாய் பண்ணிட போறோம் இல்லையா? ஸோ அதனால இந்த கொஸ்டினை கேட்டுருக்கேன். Before I am doing the answer and one more important question என்னன்னா, அடிக்கடி நம்ம டிஸ்கஸ் பண்ண ஒரு விஷயம், இன்னைக்கு காலையில குட் மார்னிங் மெசேஜா பூபதி அண்ணா நான் அனுப்பிச்சது எல்லாமே எதை சொல்லுது அப்படின்னா, எனக்கு வந்து சப்கான்சியஸ்ல இருந்து பீறிக்கொண்டு வருகிறது சில கோபம், அழுகை, பயம், இதெல்லாம் வந்து பீறிட்டு கொண்டு வருகிறது. என்னால் இதை கட்டுப்படுத்தவே முடியவில்லையே, நான் என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரி கேள்வி வரும்போது ஜென்ரலா பூபதி அண்ணா சொல்லுவாரு, அதுல ஒட்டாம நின்று வேடிக்கைப்பாரு, ஒட்டாம நின்று வேடிக்கைப்பாரு, அது அது பாட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னு வேடிக்கைப்பாரு. நிறைய எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. லைக் ஸ்பீக்கர் வந்து லவுட் ஸ்பீக்கர் வந்து கூட்டத்துல பெரிய பெரிய விழாக்கள்ல போடும்போது நீ அதை கண்டுக்காம இருக்க இல்லையா, அந்த மாதிரி உன்னுள் இருந்து எழுகின்ற அந்த உணர்வுகளை நீ கண்டுகொள்ளாமல் இரு, இந்த மாதிரி சொல்றது உண்டு இல்லையா? But how to achieve it அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அதை சாத்தியப்படுத்துவது என்பது இந்த கேள்வியிலே அடங்கி இருக்கின்றது. அப்போ இங்க நான் வந்து பிரியணும், நான் அந்த உணர்வோடு ஒட்டி கொண்டிருக்கின்ற வரைக்கும் என்னால வந்து ரிலாக்ஸ்டா இருக்க முடியாது. அப்போ குதிக்கின்ற என் உணர்வுகள் வந்து நான் ஒட்டாம அதை வெளியே நின்னுட்டேன்னா அந்த குதிக்கின்ற உணர்வுகள் கூட என்னை எந்த அளவுக்கும் பாதிக்காமல் அதை ஆனந்தமாக எடுத்துக்கொள்ள முடியும் என்ற எல்லா காரணங்களாலும் இந்த கேள்வி மிகவும் முக்கியமான கேள்வியாக வருகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். இப்ப நம்ம கொஸ்டின் குள்ள போவோம். இப்ப கொஸ்டின் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஒரு நடிகன் அதை மாயா என்று புரிந்து கொண்டு நடிக்கும் போது என்ன கிக்கு கிடைச்சிரும்? ரியலிஸ்டிக்கா பெர்ஃபார்ம் பண்ணணுங்க. சிவாஜி கணேசன் கட்டபொம்மன் வேஷம் போடும்போது கட்டபொம்மனாவே மாறிடுவாருங்க. அதனால தாங்க அது வந்து கிக்கா இருக்கு. இவன் நடிகன்ற ஃபீலிங்ல இருந்துகிட்டு கட்டபொம்மனா நடிக்க சொன்னான்னா அதுல என்ன கிக் இருக்க முடியும் என்று நாம் சொல்லுகின்றோம். சோ நீங்கள் விவாதிக்கும் போதும் இதைத்தான் சொல்லியிருக்கிறீர்கள், அது கதாபாத்திரமாவே மாறிடணும், அப்பதான் கிக்கு என்று. அது அப்படி இல்லாமல் நான் வந்து விலகி நின்னேன் அப்படின்னு சொன்னா அதுல வந்து பெருசா கிக் இருக்க சான்சஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது இல்லையா? ஆனா வேதமும் எல்லா இதிகாசங்களும் ஞானமும் எல்லாமே எல்லாம் சொல்லுது அப்படின்னா, நீ ஒட்டாமல் ஒட்ட வேண்டும் என்றுதான் சொல்லுகிறது. ஒட்டாமல் ஒட்டுவது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ ஒரு நடிகன் காதலன் காதலிப்பது போல் நடிக்கின்றான் என்றால் அவன் ஒட்டுகின்றான். ஆனால் நடிக்கின்றான் அப்படின்னு சொல்லும் போதே ஒட்டலை அப்படின்னு அர்த்தமாயிடுது. ஏன்னா உண்மையா இருந்துச்சுன்னா அப்போது ஒட்டுதல் அப்படின்னு அர்த்தம். சும்மா நாச்சுக்கும் பொய்யாக மாயைக்காக அவன் கட்டிப்பிடித்தது போல் கட்டிப்பிடித்தால் அதை ஒட்டுவது ஆகுமா? அப்போ ஒட்டாமல் ஒட்டுகின்றான் என்று ஆகின்றது. ஆனா இதுதான்டா பேரானந்தம் அப்படின்னு வேதம் சொல்லுது. நமக்கு மேலோட்டமா பார்த்தா புரியல. இல்லையப்பா, கிஸ் அடிக்கிற மாதிரி நடிச்சா என்னப்பா கிக்கு, நிஜமாவே முத்தம் கொடுத்தாதானே கிக்கு, இப்படி எல்லாம் நமக்கு தோணிக்கிட்டே இருக்கு இல்லையா? அப்ப இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரியலிஸ்டிக்கா பெர்ஃபார்ம் பண்றதுல கிக் இல்லைன்றதை நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் மாயா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பெர்ஃபார்ம் பண்றதுலதான் கிக் இருக்கு அப்படிங்கிறத ரெண்டாவது சொல்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் திங், ரியலிஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ்ல கிக்கே கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒண்ணு நீங்களே ஒத்துக்கிறீங்க, ரியலிஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ்ல எங்களுக்கு சுகமும் வரும் துக்கமும் வரும். துக்க காட்சியில நாங்க நிஜமாவே துக்கப்படுவோம், சுக காட்சியில நாங்க சூப்பர் பஸ் நிஜமான சுகப்படுவோம்டா அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அது உண்மை அல்ல. துக்க காட்சியில் துக்கப்படுவதை போன்று நீங்கள் சுக காட்சியிலும் துக்கத்தான் பட முடியும். நீங்க மாயா ஃபீல விட்டுட்டீங்கன்னா, நீங்க கதாபாத்திரமாவே மாறிட்டீங்கன்னா, அப்ப மாயையை உண்மையை நம்பி விளையாடுகின்ற அந்த விளையாட்டு சர்வத்திலும் துக்கம் துக்கம் மட்டுமே நிறைந்திருக்க முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருள் நீக்காக நீங்க ஏங்கி ஏங்கி தவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு துக்கம்னு வச்சுக்கோங்க. அந்த பொருள் ஒரு பொண்ணை ஒருத்தன் விரட்டி விரட்டி காதலிக்கிறானே வச்சுக்கோங்களேன். இப்படி விரட்டி விரட்டி காதலிக்கும் போது அவனுக்கு துக்கமாகத்தான் இருக்கிறது. எப்படியாவது அடைய வேண்டும் என்று ஏக்கம் என்ற துக்கத்தில் தவித்துக் கொண்டிருக்கின்றான். இப்படியே துக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது ரியலிஸ்டிக்கா தான் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னா, அவ திரும்பி ஒரு காலகட்டத்துல எப்படியோ அவளும் திரும்பி பார்த்தா I love யூன்னு சொல்லிடுறா அப்படின்னு வச்சுக்கோங்க. I love யூன்னு சொன்ன அந்த மொமெண்ட் மேபி ஒரு 10 செகண்டுக்கு வேணா அவன் நிதானமா இருந்திருக்கலாம். சரியா? அங்க கூட நிதானம்னு சொல்ல முடியாது. இப்போ அந்த மனசு வந்து ஏங்கி தவித்த மனசு வந்து துக்கம், பயங்கரமான 4 வருஷமா துக்கப்பட்டு இருந்ததுல்ல, அந்த துக்கம் தீர்ந்து விட்டது, துக்கம் நிவாரணம் அடைந்தது. இந்த துக்க நிவாரணத்தை இவனுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் இல்லையா? அப்பா இத்தனை நாளா பட்ட கஷ்டம் தீர்ந்துருச்சுடா சாமி, எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சு, பாஸ் ஆயிட்டோம், இதனால் பட்ட கஷ்டம் தீர்ந்துச்சு. So the moment when you get the result, உங்கள் துக்கம் தீர்ந்தது. ஸோ துக்கம் தீர்ந்தது என்ற ஒரு விஷயத்தை ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனா நீங்க ஃபீல் பண்றதுனால அது சுகம் என்று உங்களுக்கு தோன்றுகிறது. பட் அது கூட எவ்வளவு நேரம் நினைக்கிறீங்க? ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் தான். துக்கம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு தான் தீருது. அதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, இவ I love you சொல்லிட்டால, இனி இவளை எப்படி நான் வந்து தூக்கிட்டு போறது, மறுபடியும் எனக்கு எக்கச்சக்கமான ஏக்கங்கள் ஆரம்பிக்கும். இவளை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், இவளை நம்ம விட்டு போகாம பாத்துக்கணும், இப்ப கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்க வைக்கணும். ஸோ எகெயின் ஏக்கங்கள் வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இதுதானே ரியலிஸ்டிக்ல நடந்துகிட்டு இருக்குங்க. நீ ரியலிஸ்டிக்கா பெர்ஃபார்ம் பண்ணா ஒரு சம் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் உன்னுடைய துக்கம் தீர்ந்த ஒரு ரிலாக்ஸேஷனை தப்பா சுகம்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த சுகத்துக்காக ஏங்குற அது மின்னல் வெளிச்சம் மாதிரி ஒரு செகண்ட் வந்துட்டு போகிற, அது கூட சுகம் கிடையாது, துக்க நிவாரணம். இந்த துக்கம் மறுபடியும் நீ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுற. அப்போ இதைத்தான் ஞானேஸ்வரியில தெளிவா வந்து ஆணித்தரமா அடிச்சு பேசுறாரு. விஷயத்தால் சர்வவிதமாகவும் துக்கம் துக்கமே அப்படின்னா மாயை உண்மை என்று நம்பி அனுபவிக்கப்படுகின்ற ஒரு அனுபவம் முழுக்க முழுக்க துக்கமாகத்தான் இருக்க முடியுமே தவிர அதுல சுகம் இருக்க சான்ஸே இல்லை அப்படிங்கறத தீர்மானமா அவர் சொல்றார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
மின்னல் வெளிச்சம் மாதிரி வந்துட்டு போகிறது கூட வந்து அவர் சுகம்னு ஏத்துக்கல. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அந்த சுகத்தை வச்சுட்டு நீ என்ன செய்ய, என்ன சாதிக்க முடியும்? அது இன்ஸ்டன்ட்ல மறுபடியும் நீ வந்து துக்கத்துக்கு தானே போக போற. அப்போ பொருள் கிடைக்காத வரைக்கும் அவனுக்கு ஒரு துக்கம், கிடைச்சதுக்கு அப்புறம் வேற ஒரு துக்கம். ஏன்னா மறுபடியும் ஏக்கம் தானே. சோ இந்த மாடல் வேணா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கலாம், அந்த துக்கத்தின் சுவைகள் வேண்டுமானால் டிஃப்ரெண்டா இருக்கலாம். ஒருத்தன் காரமாசம் வச்சிருக்கலாம் அல்லது கசப்பாசம் வச்சிருக்கலாம். சோ இந்த மாதிரி பட் ஃபுல் அண்ட் ஃபுல் துக்கம் மாத்திரமே இருக்கின்றது என்பதை தீர்மானமாக ஒருவன் உணர வேண்டும். நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, நீங்க கேக்குற மாதிரி உண்மையிலேயே கட்டி பிடிச்சு காதலிச்சு முத்தம் கொடுத்தாதானே கிக்கு அப்படின்னா, உண்மையிலேயே நீ பண்ணும் போதே உனக்கு எக்ஸ்பெக்டேஷன் ஏக்கங்கள் எக்கச்சக்கமா வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆதலால் ஒருவன் ரியலிஸ்டிக்காக அல்லது மாயையை உண்மை என்று நம்பும் போதே எதிர்பார்ப்புகள் ஏமாற்றமாகிவிடுமோ என்ற அச்சங்கள் என்று இவைகளோடு தான் ஒருவன் அனுபவிக்க தலைப்படுகின்றான். ஆதலால் இந்த உலகத்தில் மாயையை உண்மை என்று நம்பினால் துக்கத்தை தவிர வேறு எதுவும் மிஞ்சாது என்று நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? நீ நெக்ஸ்ட், அது என்ன ஒட்டாம ஒட்டினா மட்டும் எப்படி சுகம் கிடைச்சிடும்? ஒட்டினாலே சுகம் கிடைக்காதுன்ட்டு, ஒட்டினாலே வந்து எக்ஸ்பெக்டேஷன் தான் வந்து கடைசியில வந்து துக்கம் வரும், துக்கம் தீர்றத சுகம் நினைச்சுப்பே அப்படிங்கிற. இப்போ how could you say that ஒட்டாமல் ஒட்டினா மட்டும் எப்படி சுகம் வரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங், ஒட்டாமல் ஒட்டுறதுன்னா என்ன அர்த்தம்? நடிகன் தான் அந்த கேரக்டரை பண்ண போறேன். கேரக்டர் எதுக்காக பண்றான்? இப்ப நடிகன் ஆக்சுவலா வந்து எந்த கஷ்டத்துலயும் இல்லை, அவன் அல்புள்ளேயே அவன் சொரூபத்துல ஆனந்தமா தான் இருக்கான். இந்த சொரூப ஆனந்தத்தோடு அவன் இருக்கின்ற போதே ஏதேனும் ஒன்று ஒரு விளையாடி அந்த விளையாட்டின் வழியாக இந்த சொரூப ஆனந்தத்தை வெளிப்படுத்த நினைக்கின்றான். அவ்வளவுதான். இப்ப லவ்னா என்ன? என்கிட்ட இருக்கு. ஹாப்பினஸ்னா என்ன? அது என்கிட்ட இருக்கு. என்கிட்ட ஆல்ரெடி இருக்கு. அந்த லவ் அண்ட் ஹாப்பினஸ் ஆல்ரெடி என்கிட்ட இருக்கு. அந்த லவ் அண்ட் ஹாப்பினஸ் இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் எப்பயுமே என்கிட்ட இருக்குன்னு தான் அர்த்தம். சரியா? ஆனா இதை வெளிப்படுத்தி மகிழ்வதால் நமக்கு என்ன ஆயிடும்? ஒன்னும் ஆக போறது இல்லை. அன்பு இருந்தாலே சுகம்தான், அன்பு வெளிப்படுத்தினாலும் சுகம்தான். இதுல வந்து அன்பா இருந்தா சுகம் இல்லை, அது வெளிப்படுத்தினாதான் சுகம் அப்படின்னு எல்லாம் இல்லை. அப்போ வெளிப்படுத்தினா என்ன ஆகும்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கும் சுகம். அப்ப இந்த நடிகன் என்ன செய்கின்றான் என்றால் சொரூப சுகத்தில் தான் இருக்கின்றான், அவன் ஆனந்தத்தில் தான் இருக்கின்றான். ஆனந்தமாக இப்போது தனது அன்பை வெளிப்படுத்தப் போகின்றான். அப்ப தன்னுடைய சக நடிகர்களாக இருப்பது யார்? தானே தான். அவனே, நானே வந்து இந்த ஒரு ஸ்ரீ வேஷம், நானே வந்து இன்னும் பல ஆயிரம் வேஷங்கள் போட்டுக்கொண்டு என்னோடு நான் விளையாடப் போகின்றேன் அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ இங்க எல்லா இடத்துலயுமே நிறைந்த மனதோடு நானும் நிறைஞ்சிருக்கேன், அங்க இருக்க எதிரில் இருக்கிறவனும் நிறைஞ்சிருக்கேன், ஏன்னா அவனும் நான் தான்.
எல்லோரும் எல்லா விதத்திலும் நிறைந்து இருக்கிறார்கள் என்ற முழுமையான பாவம் இதுல வருது, இந்த மாயா ஃபீல்ட்ல வருது. ஏன்னா ஒரு ஷெட்ல ஒரு பிலிம் யூனிட்ல நடிக்க போறாங்க அப்படின்னா எல்லாருமே ஃபுல்ஃபில்டா தான் இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே நடிகர்கள் தான், அவங்க யாருக்கும் எதுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பட் உள்ள எக்கச்சக்கமான பாதிப்புகளோடு எக்கச்சக்கமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் வரப்போகுது. பட் இது எல்லாமே எந்த பாதிப்பும் இல்லாமலேயே நடக்க போகின்ற ஒரு அதிசயம் அங்கே நிகழ்கிறது. சரியா? அப்ப ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, சொரூபத்தில் நிலைத்திருக்கின்றோம் என்றாலே ஆனந்தத்தில் நிலைத்திருக்கின்றோம். அந்த ஆனந்தத்தில் நிலைத்துக் கொண்டே அங்கே எதிராளியும் ஆனந்தத்தில் இருந்தவாறே இங்கே வந்து அடிச்சுக்கிறோம், கோவப்படுறோம், சண்டை போடுறோம்ன்ற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான எமோஷன்ஸை நம்ம வெளிப்படுத்தி மகிழ்கின்றோம் என்றால் அங்கே பாதிப்பு எல்லளவும் இல்லாமல் இந்த சொரூப ஆனந்தத்தில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெளிப்பாடுகள் மட்டும் அங்கே இருக்கின்றது. அது ஆனந்தத்தை அள்ளி தருவதாக மட்டுமே இருக்குமே தவிர அதுல கஷ்டமே இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்ப டவுட் எங்க இருந்து வந்தது அப்படின்னா, நடிச்சா என்னப்பா சுகம், உண்மையா இருந்தா 1 லட்ச ரூபாய் லாட்டரியில விழுந்ததுன்னா உண்மையா இருந்தா தானே கிக்கா இருக்கும், அது மாயே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டா அப்புறம் என்ன அதுல கிக் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒன்னொன்னு புரிஞ்சுக்கணும். இங்க ஒட்டாமல் ஒட்டுன்னு தானே சொல்லியிருக்கு. அப்போ நீ ஒரு 1 லட்ச ரூபாய் லாட்டரியில விழுந்து அதை நீ வந்து என்ஜாய் பண்றது அப்படிங்கிறது ரியலிஸ்டிக்கா பெர்ஃபார்ம் பண்ண போற, ரியலிஸ்டிக்கா என்ஜாய் பண்ண போற. ஆஸ் if 1 லட்ச ரூபாய் கிடைச்சா எப்படியோ அதை அப்படியே நீ என்ஜாய் பண்ண போற. அதே மாதிரி 1 லட்ச ரூபாய் லாஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு சோகப்பட போறியோ அந்த அளவுக்கு சோகப்பட போற. அப்போ இங்க சோகமும் இங்க எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எந்த டிஃபரன்ஸ் இருக்காது. ஒட்டி விளையாடுறவனை விட பெட்டராவே எக்ஸ்பிரஸ் பண்ணுவான். ஏன்னா அங்க கூட அவனுக்கு வந்து ஒரு ஃபுல்லஸ்ட் அவேர்னஸ் இல்லை, பட் இங்க வந்து கம்ப்ளீட் அவேர்னஸ் இருக்கு. ஸோ தேர்ஃபோர் ஆட்டோமேட்டிக்கலி அந்த சுக உணர்வாகட்டும் அல்லது துக்க உணர்வாகட்டும் இவன் அற்புதமாக வெளிப்படுத்தி மகிழ்கின்றான். காரணம் என்னன்னா, இவன் ரிலாக்ஸ் மோட்ல இருக்கான், இவன் நடிப்புங்கிற ஃபீலிங்ல இருக்கான், பேக்ரவுண்ட்ல இது எதுவுமே உண்மை இல்லைன்ற ஃபீலிங்ல இருக்கான். அப்ப ஆட்டோமேட்டிக்கா எக்ஸ்ட்ரீம் ரிலாக்ஸ் மோட்ல இருக்கும்போது எக்ஸ்பிரஷன் எக்ஸ்ட்ரீமா இருக்கும் அப்படிங்கிற. அப்ப சுகத்தின் உச்சத்தை யார் அனுபவிக்காங்கன்னா ஒட்டாமல் ஒட்டுபவன் தான். துக்கத்தின் உச்சத்தை ஆனந்தமாக அனுபவிப்பவன் யாருன்னா இந்த ஒட்டாமல் ஒட்டுபவன் தான். இப்படி எல்லா உணர்வுகளையும் ஒட்டுமொத்தமாக அனுபவிக்க யாரால் முடிகிறது என்றால் ஒட்டாமல் ஒட்டி அனுபவிப்பனால் மட்டும்தான் முடிகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இங்க ஒட்டாமல் ஒட்டுன்னா ஒட்டாமலே இருன்னு சொல்லல. அப்போ ஒட்ட சொல்றோம் எங்க பேக்ரவுண்ட்ல நீ நடிகின்ற ஃபீலிங்கை மிஸ் பண்ணாம ஒட்டு. நீ பேக்ரவுண்ட்ல அந்த ஆத்மஸ்வரூபமே நான் என்கின்றதை மறந்து விடாமல் நீ என்ன வேணா ஒட்டுப்பா, எப்படி வேணா ஒட்டுப்பா, நீ ஆனந்தத்துல தான் இருப்ப. நீ வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் எந்த கண்டிஷனுமே கிடையாது. You should not forget that you are an actor. அதாவது நீ ஆத்மஸ்வரூபம் என்பதை மட்டும் நீ மறக்காமல் இருக்கணும். அதுக்கப்புறம் நீ எப்படி வேணா எக்ஸ்பிரஸ் பண்ணலாம், எல்லாமே வேற லெவல் கிக்காகத்தான் இருக்க போகின்றது என்ற ஒரு உண்மையோடு நீங்கள் பார்க்கும்போது இந்த உலகத்தை மாயை என்று நாம் பார்த்து, என்னுடைய உடல் மனம் புத்தியையும் கூட மாயா என்று பார்த்து, இது ஒரு வேஷம் என்று பார்த்து, இந்த வேஷத்தை அனுபவிக்க பிறந்தவன் நான் என்று ஒரு முறை நினைத்து, நீங்கள் ஆத்மஸ்வரூபமாகவே நான் இது அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மம், நான் இந்த வேஷம் அல்ல என்ற ஒரு தீர்மானமான புத்திக்கு வர வேண்டும். அது நீங்கள் ஒரு மெடிடேஷனாக எவ்ரிடே பிராக்டிஸும் செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து நீங்கள் அதை உணர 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 நீங்கள் பிரம்ம சுகம் என்றால் என்னவென்று முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் என்று நான் நம்புகின்றேன். அதே மாதிரி இந்த லேட்டஸ்டா கூட கொஸ்டின் எல்லாரும் நம்ம கேட்கிற, என்னால முடியல, என்னால ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல, சப்கான்சியஸ்லேருந்து துள்ளிக்கிட்டு வருது, நான் என்ன பண்றது? வந்துட்டு போகுது. The moment when you understand அது நான் அல்ல என்று நீங்கள் முடிவெடுத்து விட்டாலே, அது துள்ளுதல் எத்தனை துள்ளினாலும் அதை நீங்கள் ரசிக்க முடியும். உங்களால் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் ஆனந்தமாக அதை சுவைக்க முடியும் என்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்க தான் ஒட்டிட்டு இருக்கீங்க, அது ஒட்டினதுனாலதான் உங்களை பாதிக்குது. எப்போ அது எத்தனை மோசமான கஷ்டமாக இருந்தாலும் அந்த விஷயத்துல நீங்க ஒட்டலை அப்படின்னு சொன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? இது மாயான்னு புரிஞ்சுக்கிறது. உங்களுக்கு ஏதோ ஒரு துன்பம் வருகிறது, அந்த துன்பம் மாயா, இது வேஷம்னு புரிஞ்சுக்கிறது. The moment when you understand that it is a maya, it is not me, I am different from this, it's a role, it's a game, இது கொஞ்ச நாளைக்கு இருக்கும் போகும், இது வந்து நிரந்தரம் அல்ல, இது இல்யூஷன் என்ற ஒரு தீர்மானமான புத்தியை மட்டும்தாங்க நீங்க கொண்டு வரணும். ஏன்னா நீ அதுல ஒட்டாதேன்னு சும்மா சொல்லிட்டா ஒட்டாம இருக்க முடியாது. பட் அதுக்கும் ஒரு நாளைக்கு தேவைப்படுது. என்ன தேவைப்படுதுன்னா இது வேஷம் என்ற ஒரு புரிதல் தேவை. The moment அது குதிச்சிட்டு இருக்கும் போதோ அது என்ன வேணா பண்ணிட்டு போகட்டும், இது உண்மை அல்ல, இது வேஷம் என்று மட்டும் நீங்கள் நினைத்தாலே போதும். அப்போது உண்மை என்னன்னா நான் தாண்டா உண்மை. ஏன் நான் அழுகின்றேன் என்றால் அழுவது உண்மை அல்ல, அழுவதை வேடிக்கை பார்த்த நான் உண்மை. அப்ப அந்த உண்மை உங்களுக்கு உணரப்பட வேண்டும், பொய் உங்களுக்கு தெரியப்பட வேண்டும். இது ரெண்டு தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க வந்து ஒட்டாம ஒட்ட முடியும். அப்போ நீங்க அழுதுகிட்டு இருக்கும் போது அதுல இருந்து வெளியே வா, வெளியே வான்னா யார் அழுகிறது யார் வெளியே வர தெரியணும்ல. அப்ப அழுறவன் மாயான்னு புரியணும்ல, அழுகிறத வேடிக்கை பாக்குறவன் நான்னு தெரியணும்ல. ரெண்டையும் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், இல்லைன்னு சொல்லல. பட் இந்த ரெண்டும் 100% எவனுக்கு புரியுதோ அவன் மட்டும்தான் அதுல இருந்து வெளியே வர முடியும் என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தீர்மானமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த கேள்வியை கேட்டேன். So therefore it is very very easy and simplest thing. ஞானத்துல ஞானம் தான் ரொம்ப ரொம்ப ஈஸியஸ்ட் டாஸ்கா மாறிட போகுது. சப்கான்சியஸை வெல்ல முடியாதுங்க, பல வருஷமா பல ஜென்மமா ஊறி போச்சு, அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அது அது பாட்டு போகணும். ஏன்னா அது நீயே இல்லை அப்படின்னு புரிஞ்ச மாத்திரத்துல ஜென்ம ஜென்மமா போட்டு வச்ச சப்கான்சியஸ் பாயிண்டும் ஒன்னும் பண்ணாதே, அது பண்ணிடுறது பண்ணிட்டு போகட்டும், அது ஒரு ஜடம், அது வேஷம் என்று நீ வெளியே வந்த மாத்திரத்தில் நீங்கள் ஞானிதான் என்று புரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த கேள்விக்கான அர்த்தம் புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இதுவே எனது பதில்.